வணக்கம்.
வணக்கம்.
வெளிநாட்டுல பிறக்கிற குழந்தைங்களுக்கு அங்க உள்ள நேரப்படி ஜாதகமெல்லாம் வந்து கணிக்கிறாங்க. ஸோ அது வந்து கரெக்டா இருக்குமா?
சரியா இருக்காது. அதாவது வெளிநாடு, பிற தேசம், பரதேசம். அதாவது ஒரு டயலாக், முருகருடைய டயலாக், எனக்கென்று என் நாடு என் மக்கள் என்று நான் தனித்து இருக்க போகிறேன். நான் ஒரு விளக்கம் சொல்லாம ஒரு பொருளுக்கு நீங்க உங்களுக்கு அர்த்தம் தெரியாது. அப்போ முருகர் என்ன சொன்னார்னா, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன்னா உலகம் பூரா மூணு பங்கு கடல், ஒரு பங்கு நிலப்பரப்பு. அந்த ஒரு பங்கு நிலம்தான் குன்று. இந்த நிலம் இந்த நிலம்தான் முருகன். சூரியன்லேருந்து விழுந்த துண்டு பூமி, அந்த துண்டு தான் செவ்வாய். அந்த செவ்வாய்ங்கிற காரகத்துவத்துல மூணு பங்கு நிலப்பரப்பு முருகன். அதுல நீர் அப்படிங்கிறது மூணு பங்கு உலகம் பூரா இருக்கு. இதுல ஒரு பங்கு நிலப்பரப்பு தான் இத்தனை நாடுகளும், அதில் இந்தியா ஒரு பகுதி. அப்போ அவர் முருகன் சொல்றார், உலகம் பூரா சுத்தி வந்தாலும் ஒண்ணும் கிடைக்காது. அப்போ தாய் தந்தையை சுற்றினால் உலகத்தை சுற்றியதாக அர்த்தம். யாரு? ஞானத்தின் கடவுள் பிள்ளையார். ஞானமே உலகின் அனைத்து செயல்களையும் வெல்லும். ஞானத்தால் உலகை ஆளலாம். அப்போ தாய் தந்தை சுத்தினா அப்பா அம்மா பிறந்த மண்ணை சுத்தினா, போன பதிவுல சொன்ன மாதிரி தான், என்னுடைய அணுக்கள் ஆக்டிவேட்டா இருக்கிறத தவிர அந்த மண்ணுல விளையிற செடி கொடி காய்கறி பழம். இப்போ நான்வெஜ்ஜுன்னு எடுத்துட்டீங்கன்னா நிறைய உயிர்கள் செத்தோன்னு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவான். சில பேர் வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது, வெஜ்ஜு சாப்பிட்றதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெஜ்ஜுங்கிறது என்ன? காய்கறி பழம் ஃப்ரூட்ஸ் கீரையில எல்லாம் அதனுடைய அணுக்கள் இறந்த பின்னும், அதாவது செடி செத்த பின்னும் அதனுடைய அணுக்கள் உயிரோட இருக்கும். ஆனா நான்வெஜ்ஜில் அதனுடைய அணுக்கள் சக்தி பாக்டீரியா உண்டாயிடும். அப்போ செத்த பொருள் எது? ஒரு உயிர் போயிடுச்சு அப்படின்னா அதனுடைய அணுக்கள் செத்த உடனே பாக்டீரியா வந்து கெட்டது. அப்போ நான்வெஜ்ஜுங்கும் போது செத்த பொருள், இங்க ஒரு உயிருக்கு தீங்கு விளைவிக்க மாட்டேன்னு சொன்னா நீ காய்கறி திங்கக்கூடாது, செத்த எது நான்வெஜ்ஜை தான் திங்கணும். இப்போ இங்கிலீஷ்ல சொல்றதுனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தமிழ்ல சொன்ன விஷயம் புரிஞ்சிடும். செத்த பொருள் உயிருள்ள பொருள். நாம் உயிரோடு வாழணும்னா உயிர் அணுக்கள் இயங்குற மண்ணையும் உயிர் அணுக்கள் உள்ள பொருளையும் திங்கணும். அதே மாதிரி வெளிநாடுங்கிறது நம் நாட்டினுடைய பிற தேசம். கடல் தாண்டி நீ போகும்போது உன் அணுக்கள் அங்கே ஆக்டிவேட்டு குறிப்பிட்ட காலத்துக்கு இருக்கும். நீ அஞ்சு வருஷம் இருந்துச்சுன்னு உனக்கு கிரீன் கார்டு தந்துருவான், வாழ்றதுக்கு உரிமை கொடுத்துருவான். ஆனா உன் மண்ணை மிதிக்கலான்னு அந்த அணுக்கள் ஆக்டிவேட் ஆகும். முருகன் சொன்ன டயலாக் தான். இந்த பூமியில அவர் கையில இருக்கிறது சக்தி வேல், நீர். அப்போ தாய்ங்கிறது சந்திரன். அப்போ அவர் கையில இருக்கிறது சக்தி வேல். வேலுண்டு வினையில்லை, நீரின்றி அமையாது உலகு. அப்போ முருகன் கையில இருக்கிற வேல் இருக்கிற வரைக்கும் பயம் இல்லையா? எது? நீர் இருக்கிற வரைக்கும் எந்த பயம் இல்லை. எங்கெல்லாம் பூமியும் நீரும் இருக்குதோ அங்க இயற்கை வளம் இருக்கும். அந்த வளத்தின் பரிணாம வளர்ச்சி தான் நாம.
அப்போ நாம எங்க பிறந்தோமோ அந்த இடத்தை மறந்துடக்கூடாதுங்கிறதுக்கு தான் பூர்வீகம்னு ஜாதகத்திலே வச்சிருக்கான். அதுல சூரியனை ஆட்சியா வச்சிருக்கான். யாரு? ஜாதகத்துல தந்தைங்கிறது ஒன்பதாம் இடம் தனுசு. தனுசுக்கு ஒன்பதாம் இடம் உங்களுக்கு எதுனா சிம்மம். அப்ப தந்தையினுடைய தந்தை, நான் பிறக்கும் போதே என் தன் எங்க அப்பாவுக்கு அவர் தந்தையினுடைய தந்தை, அதாவது நமக்கு அப்பாவுக்கு தாத்தா, பிறந்த ஊர் தான் பூர்வீகம். இப்ப மூணாவது தலைமுறையே முக்குது. அதனாலதான் இவ்வளவு அணுக்கள் குறைபாடு, இவ்வளவு வியாதி, இவ்வளவு பிரச்சனை. வெளிநாட்டு உணவுகள்ல விதை இல்லாம சாப்பிடுறதும், வெளிநாட்டுல ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அவங்க தாத்தா எங்க பிறந்தாங்களோ அந்த ஊரோட சூரிய உதயம் உனக்கு தெரியணும். சூரியனுக்கு ஒரே வீடுங்க, சூரியனுக்கு ஒரே வீடு, சந்திரனுக்கு ஒரு வீடு. தாயும் தந்தையும் எங்கே பிறந்தார்களோ அந்த ஊரோட நேரம். உன் தாய் தந்தைக்கு உருவம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜாதகத்துல அப்பா அம்மா குரு, அப்பா அம்மாவுக்கு அடுத்ததுதான் உங்களுக்கு சூரியன் அப்பா போடுறான். அப்பா தாத்தா சொத்து பேரனுக்கு, நம்ம அப்பாவுடைய தாத்தா பாட்டி தான் நமக்கு ஜாதகத்துல அப்பா அம்மா. அப்போ ஒரு குழந்தை வெளிநாட்டுல இல்ல, வெளியூர்ல இல்ல, எங்க பிறந்தாலும் தன் தாத்தா பாட்டி பிறந்த ஊரோட சூரிய உதயம் தெரியாதவன் இன்னைக்கு பார்க்கிற ஜாதகம் சரியானதாக இருக்கவே இருக்காது. நட்சத்திரம் சரியா இருக்காது, லக்னம் சரியா இருக்காது, பலன் சரியா இருக்காது. உனக்கு தேவையான பணத்துக்காக உருவாக்கப்பட்டது அல்ல ஜாதகம். சுவர் இருந்தால் சித்திரம். உனக்கு கூடிய அந்த வாழ்க்கையில பணம்ங்கிறது ஒரு பகுதி, அதுவும் நிரந்தரமா வேணும். இல்ல ஒரு சொல்லுவான் அந்த திசையில நல்லா இருந்தேன், இந்த திசையில கெட்டு போயிட்டேன். அதே மாதிரி வெளிநாட்டுல பிறந்தவங்க அந்த உள்நாட்டோட நேரம் தெரியல, அந்த நாட்டோட நேரத்தை குறிச்சு ஜாதகம் பார்த்தாங்கன்னா அந்த குழந்தைக்கு வரக்கூடிய எந்த ஒரு பலனும் பலன் தராது. வெளிநாட்டினுடைய பிறந்த நேரத்தை குறித்து பார்க்கும் பலன் பத்து சதவீதம் இல்ல ஒரு சதவீதம் கூட பலன் அளிக்காது. இப்ப எனக்கே என் பூர்வீகத்தினுடைய பிறந்த நேரம் எனக்கு தெரியும். அப்ப என்னோடது பாண்டிய மண்டலம், அதுல பெருசா வித்தியாசம் வராது. அப்போ என் தா எங்க அப்பாவுக்கு தாத்தா பாட்டிலாம் நெல்லை மாவட்டம்னா அதுல ஒண்ணு ரெண்டு ஊர் தப்பி இருக்கும்போது தெரியாது. அதனால தானே உங்களுக்கு பிறந்த ஊர் எது, பிறந்த நாடு எது, அதுலயே போட்டிருக்கான் பாருங்க ஒவ்வொன்றா. நீங்க எந்த ஆப்ல போய் கேட்டாலும் நாடு எது, வீடு எது, ஊர் எது, எந்த தெரு எது வரைக்கும் போட்டு வச்சிருக்கோம். சும்மா போட்டு வைக்கலையே. அதாவது அதான் சொன்னேன், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவு பூர்வமா சில விஷயத்த அறிவியல் பூர்வமாகவும் பார்க்கணும். இந்து மதம் மட்டும்தான் இயற்கையோடு இறைவனை கலந்து இருக்கும். வேற எல்லாமே மதம் சார்ந்து பரவி இருக்கும். இயற்கையோடு இறைவனை கலந்து இருக்கிறது இயற்கை. அந்த இயற்கைங்கிறது நம் உடல், அதுல இருந்து பரிணாம வளர்ச்சி. நம் முன்னோர்கள் வாழ்ந்த மண்ணை மிதிச்சாதான் அந்த சூரிய உதயை கனெக்ட் பண்ணா மட்டும்தான் ஜோதிடம் பலிக்கும். வெளிநாட்டிலிருந்து ஜாதகம் நட்சத்திரம் பார்ப்பவர்களுக்கு பணம் செலவே தவிர பலன் கிடைக்காது. தன் தாத்தா பாட்டியோட பிறந்த ஊர் தெரியணும். ஊர் விட்டு ஊர் போயிட்டா அவன் கேட்பான் உன்னோட பூர்வீகம் எது.
நான் எனக்கு சென்னையில வந்து உட்கார்ந்துருக்கேன், உன் சொந்த ஊர் எதுன்னு கேட்கறாங்க இன்னைக்கு. என் பூர்வீகத்தை சொன்னா தான் ஓ நீ அந்த ஊருக்காரனா. நான் மறந்தாலும் என் மண்ணை என்னை மறக்க விடவில்லை. அந்த மண்ணோட பேர் தான் எனக்கு. அப்ப அந்த மண்ணு பேரை வச்சு சொல்லும் போது உனக்குன்னு வெளிநாடுன்னு சொல்ற மேல ஒரு மோகம், அந்த லாங்குவேஜ் மேல ஒரு மோகம். என்னைக்குமே மாற்றான் தோட்டத்து மல்லிகை மனம் வரும், சூட முடியாது. அதே மாதிரி இந்த நேரத்தின் இங்க உள்ள ஜாதகம் அங்க பார்க்கலாம், உனக்கு பலன் தராது.